ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தி வெயிலிங் அப்படின்னு ஒரு படம் ஒன்று வந்தது. அது அமேசான் ப்ரைம்லேயும் தமிழ் டப்பிங்லேயும் இருக்குது, I think so. அந்த படம் வந்து பார்த்து நான் ரிவ்யூ பண்ணலை, சீக்கிரமாக பண்ணிடுறேன். அந்த படம் பார்க்கும்போது என் எப்படிடா ஒரு சின்ன ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு ஒரு அமானுஷ்ய விஷயத்தை வச்சுக்கிட்டு எப்படிடா நூல் பிடிச்சிட்டு போய் கலங்க வைக்கிறீங்க, கதற வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு ஒரு பார்வை அந்த படம் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. அந்த பீட் பண்ணுறதுக்கு இன்னொரு படம் வந்திருக்கு. அந்த படத்துக்கு பேர் வந்து த எக்ஸியூமா. எக்ஸியூமா தி கூட இல்லை, எக்ஸியூமா. இதுவும் இந்த அமானுஷ்ய சக்திகளை வச்சுக்கிட்டு தான் இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் ஒரு பியூட்டி என்னன்னா, இப்போ இந்த வைலிங் படத்தை வந்து யாருன்னா நா ஹுங் ஜின் வந்து பண்ணார். ஸோ இந்த டைரக்டர் வந்து சேசர், எல்ஓசி, அன்ஜஸ்ட் இந்த படம்லாம் வந்து அவர் பண்ண படங்கள் தான். அதில் வந்து சேசர் வந்து என்னால் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத டைரக்டர், ரொம்ப பிரபலமான டைரக்டர். அவர் ஒரு அமானுஷ்ய படம் எடுத்திருக்காருன்னு போது அந்த ஆர்வத்தில் பார்த்த படம் தான், அசத்திருப்பாங்க. ஆனால் அந்த படத்தில் ஒரு பியூட்டி என்னென்னா, ஹாங் ஜுங் மின் வந்து அதில் நடிச்சிருப்பார். அவர் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமான நடிகர். அவர் ச சவுத் கொரியாவில் கேனத்தனமாக சிரிப்பார், ஆனால் வந்து பயங்கரமான வெள்ளம் பண்ணுவார். அந்த மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட்டு அவர் தான் அந்த படத்தில் வந்து ஒரு ஹைலைட் பர்சனாக போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸோ ஒரு படம் அதை வந்து நான் வந்து டைரக்ட் பண்ணுறேன். எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் ஃபிலிம்ஸ் பார்த்தோன்னா ஒரு ப்ரீஸ்ட் அந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் பேய் சம்மந்தப்பட்ட படங்கள் தான் எடுத்திருக்கேன். மிஞ்சி போனால் ரெண்டு மூணு படங்கள் தான் இந்த படத்தை எடுத்தவர் எடுத்திருக்காரு, ஹிக்ஸிமா எடுத்தவர். அவர் வந்து சூப்பரான ஒரு விஷயத்தை பண்ணிட்டார். என்னென்னா, இந்த படத்தில் ஐ சா த டெவில் படத்துடைய வில்லன் உங்களுக்கு தெரியும், அந்த முகத்தை மறக்கவே முடியாது. அப்பேற்பட்ட வில்லன் அட்மிரலுடைய ஹீரோ சோய் மின் சிங். அவர் வந்து சவுத் கொரியாவில் ஃபண்டாஸ்டிக்கான ஆர்டிஸ்ட்டு. அவரை வச்சுக்கிட்டு, அவரை பிரதான கதாபாத்திரத்தில் வச்சுக்கிட்டு இந்த படத்தை எடுத்திருக்காரு எக்ஸியூமா. ஓகே, இந்த எக்ஸியூமாவோட இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னென்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயே வந்து ஹையஸ்ட் கிராசிங் ஃபிலிம் அப்படின்ற ஒரு பேரை வந்து பெற்றிருக்கு. அதே மாதிரி இது வந்து அதாவது ஹையஸ்ட் கிராசிங் ஃபிலிம் லிஸ்ட்லேயும் இந்த படம் வந்து சேர்ந்துருக்கு. அதுதான் இந்த எக்ஸியூ எக்ஸியூமா படத்துடைய சிறப்பு. ஸோ இந்த எக்ஸியூமா திரைப்படத்தை பற்றி ஆஹா ஓஹோன்னு இவ்வளோ புகழ்ச்சி பேசியிருக்குமே, அதுக்கான ஒர்த் இருக்குதா என்ன ஏது அப்படின்றது நம்ம கண்டிப்பாக விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். விரிவான விமர்சனத்துக்கு stay tuned with us. Jang Ji Hyun இவர் தான் இந்த படத்துடைய டைரக்டர். இதுக்கு முன்னாடி ஒரு மூணு படம் தான் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சுக்கிட்டு இந்த கதையை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இந்த கதையை கேட்டதுமே சோய் மின் சுக், அதாவது ஐசா த டெவில் படத்துடைய வில்லன் இருக்கார்ல, அட்மிரல் ஹீரோ, அவர் வந்து ஓகே சொல்லியிருப்பார். காரணம் என்னன்னா, இந்த கதைக்களம் அப்படி. அதாவது one two three four five சிக்ஸ்னு சாப்டராக கதையை நம்மளுக்கு சொல்லிட்டு போகிறாங்க. இதில் பியூட்டி என்னென்னா மூணு சாப்டர்லேயே படம் முடியுது. அதாவது இன்ட்ரோல் பிளாக்ல படம் முடியுது. திரும்ப என்னடா இவ்வளோ தூரம் வச்சிருக்கானுங்க, இன்னும் ஒரு ஒன்று ஒன் ஹவருக்கு வச்சிருக்காங்களே, ஏன்னா ரெண்டே கால் மணி நேரம் படம், இன்னும் ஒன் ஹவர் என்னடா பண்ண போகிறாங்கன்னு பார்த்தா அசத்ரா மாதிரியான திரைக்கதை தான் இந்த படத்திற்கான மிகப்பெரிய பலம். அதை வந்து இயக்குனர் ஜாங் ஜி ஹூன் தான் வந்து எழுதியும் இயக்கியும் இருக்கிறார். அதனால தான் இந்த இவ்வளோ பெரிய பாராட்டை நம்ம அவர் கொடுக்குறோம். ஏன்னா மூணு நாலு படம் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய படம் பண்ணுறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது கட்ஸ் வேணும். அதை எடுத்துக்க எடுத்த விஷயங்கள் போன விஷயங்கள்லாம் தான் கொஞ்சம் பேச போகிறோம். ரைட், what is a கதை அப்படின்னு பார்ப்போம். சிம்பிள். அமெரிக்காவில் ஒரு கொரியன் பெரிய பணக்காரவங்க, அமெரிக்க சிட்டிசனாகவே இருக்கிறாங்க. பட் அவங்க என்னென்னா, என் காதில் சத்தம் கேட்குது, என் புள்ள ஒழுங்காக இல்லை, சம்திங் ராங் அப்படின்னு சொல்லி இந்த ஆவி பேய் ஓட்டுறவங்க இவங்க ரெண்டு பேரும் வந்து கூப்பிட்றாங்க. அதில் நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறா, அவருடைய ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு அமெரிக்கா போகிறா. அமெரிக்கா போய் அவங்க வீட்டில் போய் பூஜை கீஜெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி முடிக்கும்போது இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. பட் இதை விட மாஸ்டர்ஸாக எனக்கு ரெண்டு பேர் தெரியும், அவங்கள இந்த விஷயத்தில் ஐடியா கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, இந்த ப்ராப்ளத்தை சால்வும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோய்மின் சிக் இருக்கார் இல்லையா, அவரும் அவருடைய ஃப்ரெண்டுக்கிட்டையும் போய் ஹெல்ப் கேட்குறான் இந்த பொண்ணு. அவங்க ரெண்டு பேருடைய வேலை என்னென்னா, புதைச்ச பிணங்களை தோண்டி எடுத்து இன்னொரு இடத்துல புதைக்கிறது, இல்லை எரிக்கிறது, ஏதோ ஒரு விஷயத்த அது மாதிரியான விஷயங்களை பண்ணுறவங்க நாற்பது வருஷமாக அந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த பொண்ணு போய் சொல்கிறா, அந்த மாதிரி பெரிய பணக்காரன் அவன், காதில் ஏதோ சத்தம் கேட்குதுன்றான், ஏதோ அமானுஷ சக்தி உதவ உழவுதா சொல்கிறான். மிக முக்கியமாக இந்த குழந்தை, அவன் குழந்தை வந்து நல்லா இல்லை, அதுக்கு உடம்பு பிறந்ததுலேருந்தே உடம்பு சரியில்லாம போகுது அப்படின்னு சொல்கிறான், இதை தீர்க்க முடியுமான்னு கேட்குறாங்க. இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, இந்த டீமில் நுழையிறாங்க. மொத்தம் நாலு பேர் சேர்ந்து அந்த பணக்காரனுடைய பிரச்சனையை சீர் செய்தார்களா இல்லையா அப்படின்றது அந்த படத்துடைய கதை. ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சொய்மின் சான்ஸே கிடையாது. அந்த எனக்கு இவனுங்க லொக்கேஷன் ஒன்று எடுத்தானுங்க பாரு, அதுதான் எனக்கு மேட்ரு. ஒரு லொக்கேஷனை அதுதான், அதுவே பாதி படத்தை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பயத்தை கொடுக்குது. அந்த நான் மூணே மூணு கார் மட்டும் அந்த பெண்டில் காஞ்சி கரம்பா கிடக்கிற ஒரு காட்டு உள்ளார அது போகுதுன்னும் போதே நம்மளுக்கு வந்து ஒரு ஃபியரை வந்து கிரியேட் பண்ணுறானுங்க. அந்த மாதிரி லொக்கேஷனில் டெக்னிக்கலாக வந்து லீமு தான் வந்து அதுக்கான சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. எடிட்டர் வந்து ஜுங் புங் ஜின்னு, கிம் டி சோ சியாங் தான் வந்து அதுக்கான மியூசிக்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ டெக்னிக்கலாக இந்த படம் வந்து செம ஸ்ட்ராங். ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் வந்து செமின் சுக் சிக்கோடைய அந்த அதுதான் ஒரு விஷயம் என்னோ தப்பாக போகுது அப்படின்றத சொல்கிறதா இருக்கட்டும், சரி இந்த விஷயத்தில் நம்ம கையை வச்சிட்டோம், இதை சரி பண்ணாமல் நம்ம போகக்கூடாதுன்னு தனி ஒரு ஆளாகவே இறங்கி கதை கதையில் வந்து இறங்குற விஷயங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. கிம் ஜியோ யுன் அவங்க தான் ஹீரோயின்.
நிறைய சின்ன சின்ன கண்ணு தான் அதுக்கு, நல்ல எக்ஸ்பிரஷன் நல்லா கொடுத்து வச்சிருந்தது. அதுவும் இந்த பேய் ஓட்டுறதுக்கு முன்னாடி டான்ஸ்லாம் ஆடுவாங்களே, மோ மோளம் அடிச்சுக்கிட்டு ஒரு சிங்கிள் ஷாட்டு, அதற்கான பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஸ்கோரும் சூப்பராக இருக்கும், சினிமாட்டோகிராஃபியும் சூப்பராக இருக்கும். நிஜமாலுமே ஒரு அமானுஷ சக்தி வந்ததுன்னா ஒரு பேய் ஓட்டுறதுக்காக அவங்க என்ன மாதிரியான சடங்குகள்லாம் பண்ணுவாங்க, குதிரை ரத்தத்துலேருந்து அந்த மாதிரியான அந்த ரிச்சுவலான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்மளுக்கு வந்து கண் முன்னாடி நிகழ்த்துறாங்க. ஏறக்குறைய கொரியாவுடைய வாழ்க்கை முறை நம்மளுடைய வாழ்க்கை முறை எல்லாமே ஓரளவுக்கு ஒன்றா இருக்கும். அவங்க வந்து அப்பான்னு தான் கூப்பிடுவானுங்க. அந்த மாதிரி மா அந்த மாதிரியான நிறைய சிமிலாரிட்டிஸ் நம்மளுக்கும் அவங்களுக்கும் நிறைய இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரிசி, ரிச்சுவல் திங்ஸே வந்து நம்மளதை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு கூட ஒன்றும் இல்லை, மாமிசம் வச்சு சாராயம் வச்சு படைப்பானுங்க. ஸோ நம்ம ஊரில் முனீஸ்வரங்களாம் பண்ணுவோம் இல்லையா, சிறு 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 தெய்வ வழிபாடு, அந்த மாதிரி தான் அவங்க நிறைய பண்ணுறானுங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளை வந்து கேதர் பண்ணுற மாதிரியான சினிமாட்டோகிராஃபி, சவுண்ட், எஸ்பெஷலி அந்த பே ஓட்டுறதுக்கு முன்னாடி வந்து பண்ணிலாம் வச்சுக்கிட்டு ஒரு விஷயம் ஒன்று பண்ணுவாங்க. அது அந்த அந்த இடம் அதை அதை நம்ம கேட்கும்போதே நம்ம வந்து தனியாலாம் நைட்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த ஃபீலுக்கே எடுத்துன்னு போயிடுவாங்க. அதாவது திரைக்கதையை நான் என்ன சொல்லுவேன்னா, இது வந்து காதில் பூ சுற்றுற கதை. இது பேய் அமானுஷ்யன்றது காதில் பூ சுற்றுற கதை. ஆனால் எதை வைத்து இவர்கள் இதை வந்து இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னும் போது இந்த படத்தில் ஒரு டயலாக் ஒன்று வரும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் இது நல்ல இது கிடையாது, நீங்கள் இதை நம்புறீங்களே இந்த மாடர்ன் வேர்ல்டுலன்னு ஒரு கேட்கும்போது அதுக்கு ஹீரோ சொல்லுவான், அப்போ ஒரு பர்சன்ட் அப்படின்னுவான். இந்த ஒரு பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு இல்லையா, இந்த ஒரு பர்சன்ட் நம்பிக்கையில் தான் பேய், பிளாக் மேஜிக்கு, சூனியம், அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் அதுக்குள்ளார போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு பர்சன்ட் நம்புறீங்கன்னா இதை நீங்கள் அப்படியே நம்புறவங்களா ஆவீங்க. தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நம்பலன்னா நீங்கள் நம்பாதவங்களா ஆகிடுவீங்க. ஸோ அந்த ஒரு பர்சன்ட் ஆளை இருக்கிற நம்பிக்கையை ஒரு திரைக்கதையில் நம்மளை அந்த அமானுஷ்ய ஃபீலுக்கு எடுத்துன்னு போகிறது தான் இந்த படத்துடைய மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்குறேன். So what is a minus பாயிண்ட்னா எனக்கு இந்த படத்தில் மைனஸ் பாயிண்ட்டாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா ஒரு மணி நேரத்தில் படம் முடிகிற மாதிரி எல்லாமே முடிஞ்சிடுச்சு அப்படின்னும் போது திரும்ப வந்து இதை எடுத்துகிட்டு போய் இன்னும் ஒரு ஒன்றே கால் மணி நேரம் நம்மளை சுவாரஸ்யப்படுத்துறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அந்த வகையில் இந்த படம் வந்து சூப்பரான விஷயம். டேக்அவே அப்படின்னும் போது ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்கலாம், நிறைய யோசிச்சுட்டு தான் இறங்குவீங்க, நிறைய அதில் மைனஸ்லாம் வரும். ஆனால் கடுமையாக நீங்கள் அதுக்காக போராடினீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து நம்மளுக்கு நம்ம ஹீரோ சிங் மின் சுக் சோய் மின் சுக் அவர் வந்து சொல்கிற விஷயம் அதுதான். Okay, what is the rating and conclusions? இந்த படத்துக்கான ரேட்டிங் அஞ்சுக்கு நாலு. இது ஹையஸ்ட்டு கிராசிங் movie அப்படின்றதுக்காகலாம் நான் சொல்லலை. இந்த படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களை ஃபுல்லாக என்கேஜ் பண்ணும், உங்களை அந்த உலகத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போகும். அதுக்கான சினிமாட்டோகிராஃபி, இப்போ உதாரணத்துக்கு வந்து அந்த பரியல் கிரவுண்டை தோண்டுவானுங்க. தோண்டும் போது பார்த்தீங்கன்னா அப்ரோச்சரெல்லாம் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி அந்த இடத்தை இருட்டாக காமிச்சிருவான்.
கொஞ்ச நேரம் கழிச்சு வெயில் போய் நைட்டு வரப்போகுது தான். ஆனால் அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து அந்த ஃபீலை வந்து கொடுப்பான். அதுதான் அந்த சினிமாட்டோகிராஃபி, மியூசிக்லாம் பின்னிட்டானுங்க. அதுதான் இந்த அமானுஷ்ய படத்துக்கு சின்ன சின்ன பேக்ரவுண்ட் ஸ்கோர் வச்சு ஒரு சின்ன சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் தான் வச்சுருப்பானுங்க. ஆனால் அந்த அது அது மட்டும் தான் பேட்டர்னாக வச்சு பண்ணியிருக்கானுங்க. நிறைய இடத்துல நம்மளால் தனியாக உட்காந்து பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கானுங்க. அந்த சிக்னேச்சர்லாம் நிறையா பண்ணியிருக்கானுங்க. ஸோ அதனால தான் அஞ்சுக்கு நாலு இந்த படத்துக்கு வந்து கொடுக்குறேன். இந்த படம் தேடி கண்டறிந்து தான் நீங்கள் பார்க்கணும். இது எனக்கு தே தே கிடச்சி நண்பர் ஒருத்தர் அனுப்பிச்சு நான் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இந்த படத்தை வந்து நீங்கள் தேடி கண்டடைந்து பார்ப்பது உங்கள் பொறுப்பு. Fantastic movie, Korean movie, twenty twenty ஃபோரில் அதகலம் பண்ணிட்டு இருக்கிற movie. Don't miss it. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்கள் தெரியுங்க தெரிவிங்க. அதே மாதிரி இந்த மாதிரி படங்கள் ஏதாவது நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதையும் பின்னூட்டங்க சொல்லுங்கள். சார் ஜாக்கி இந்த லெவலுக்கு இது இருக்கும். எனக்கு ஃபஸ்ட்டு இந்த அமானுஷ்யம் பேய் படம் அதெல்லாம் பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் கதவு திறக்கிறத வச்சுக்கிட்டு கதவு திறந்த பே அப்படின்னு கத்துறதை வச்சுக்கிட்டு எனக்கு சுத்தமாக பிடிக்காது. பட் இந்த மாதிரி படங்கள் வந்து ஓரளவுக்கு நம்மளை வந்து என்கேஜ் பண்ணுது இல்லையா, அந்த மாதிரி இருந்ததுன்னா ஓகே. ஏன்னா அதுக்கு அதுக்காக அதுக்கேற்ற மாதிரியான கிளை கதைகள்லாம் போகும் இந்த படத்தில். அதுக்காக நான் சொன்னேன். ஸோ வேற என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.